Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர்கள் நடித்த மாநகர காவல் அந்த படத்தில் நடித்த பேபி விசித்ரா அவர்கள் அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்லியுள்ளார். அந்த படத்தில் என்ன ஒரு சீன்னா, ரோப்பை கட்டி தலைகீழ தொங்க விடணும். ஒரு பில்டிங்கில் ஒரு குழந்தை நட்சத்திரம், அது இந்த விசித்ரா தான். அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் ஃபோன் பண்ணி ஷார்ட் இந்த மாதிரி இருக்குது, பில்டிங்கில் பாப்பாவை கயிறு கட்டி தொங்க விடணும், இந்த ஷார்ட் எடுக்கிறது வந்து மாடியிலேருந்து கீழே குதிக்கிற மாதிரி இருக்கும், அதனால குழந்தைய சீக்கிரம் கூப்பிட்டு வாங்க அப்படின்னா ஸ்கூல் போயிட்டு வந்து அப்படியே நிற்கிற குழந்தைய அப்படியே கூட்டு வர சொல்கிறாங்க. அவங்க அம்மாவும் பார்த்துட்டு, அவங்க அம்மா அந்த டயத்தில் இல்லையா, அவங்க அம்மா பார்த்துட்டு இந்த சீன் எடுக்கவா வேணாமான்னு சொன்னோடனே விஜயகாந்த் சார் இங்கேருந்து ஃபோன் போட்டு, உங்கள் பொண்ணை பத்திரமா நான் கொண்டு வரேன், என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேன்னு சொன்ன உடனே கேப்டன் சாரே பேசிட்டான்னு சொன்னோடனே விசித்ரா அவங்களோட அம்மா ஓகேன்னு சொல்லிட்டு குழந்தைய கூப்பிட்டு வராங்க. கூப்பிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஓடி போயிட்டு ரோப்பை கட்டி பரபரப்பரன்னு அந்த பில்டிங்கில், பெரிய பில்டிங், தலைகீழ இறக்கிட்டாங்க. இப்போ அவங்க குழந்தை நட்சத்திரமாக இருக்காங்க, அழுதுகிட்டே இருக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க என்னன்னே தெரியல. கயிற்றை கட்டி அப்படியே இறக்கின உடனே சல்லுன்னு கீழே இறங்கி நின்னாச்சு. அந்த சீன் நிற்கும் போது பார்த்தீங்கன்னா பயங்கர பயம், கத்தல், கதறல். ஏன்னா அந்த ரோப்பை கட்டி இறக்கும் போது தலைகீழ இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல. கேப்டன் விஜயகாந்த் ஒரே ஒருவர் தான், உங்கள் பொண்ணுக்கு நான் கேரண்டி, நான் பார்த்து விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீனை பார்த்தீங்கன்னா வில்லன் துரத்திக்கிட்டே வருவார். துரத்திக்கிட்டே வரும்போது அந்த ஆண்டனாவில் சுற்றி அப்படியே விழுந்து அந்த பொண்ணு அப்படியே ரொட்டேட் ஆகி வரும். ரொட்டேட் ஆகி வந்து கீழே விழுந்த உடனே அந்த கேபிள் ஒயர் இருக்குன்னு தெரியுமா, அந்த கேபிள் ஒயர்கிட்ட அப்படியே தொங்கிட்டு தலைகீழ கீழே வருவாங்க. தலைகீழ கீழே வந்த உடனே இதை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கரெக்டாக அந்த பில்டிங் பக்கம் வந்தோடனே பார்த்துருவார், என்னோட தங்கையோட குழந்தைன்னு சொல்லிட்டு இந்த குழந்தையை காப்பாற்றுறதுக்கு கேப்டன் விஜயகாந்த் அந்த பில்டிங் மேலே போய் ரோப்பு போட்டு, அங்கேருந்த ஃபிட்டல் ரோப்பு தான், அந்த ரோப்பை போட்டு கேப்டன் விஜயகாந்த் அந்த குழந்தையை காப்பாற்றுற சீனு தான். இந்த சீனை எடுக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துறாங்க. என்னென்னா அந்த குழந்தையும் ஒத்துக்கணும், குழந்தையும் ஷேப்பாக பார்த்துக்கணும். பில்டிங்கும் போது பெரிய விஷயம். இது வந்து டூப்பு போடலை, அப்படியே ஒரிஜினலாக அந்த பொண்ணை அப்படியே இடுப்பில் ரோப்பு கட்டி தலைகீழ இறக்கிட்டாங்க. இறக்கின உடனே அவங்களுக்கு அல்லு விட்டுருச்சான் விஜயகாந்த் சார் அந்த குழந்தைய கடைசியில் அந்த ஃபைட் சீன் அப்படியே முடிச்சுட்டு அந்த ரோப்போடு வந்து அப்படியே கட்டி தூக்கி அந்த பக்கம் கொண்டு வந்துடுவார். அந்த சீன் முடித்த பிறகு அந்த பொண்ணை அழுது ரொம்ப புரண்டாங்களாம். இதை பார்த்த விஜயகாந்த் சார் ஒன்றும் பயம் இல்லாமான்னு சொன்னோடனே இப்போ யோசிக்கும் போது அதெல்லாம் எப்படி பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி அவங்க இப்போ ரீசெண்டாக பேபி விசித்ரா சொல்லியிருக்கிறாங்க. கேப்டன் சார் கூட நடிக்கிற ஒரு அனுபவம், அவரை மாதிரி ஒரு அப்போ அங்கிள் அங்கிள் தான் கூப்பிடுவாங்களாம். நல்லா பேசி நல்லா பழகி எல்லா ஹெல்ப்பும் பண்ணியிருக்கிறார் இந்த பேபி விசித்ராவுக்கு. அப்பேற்பட்ட ஒரு மனிதனை நினைக்கும் போது மிக சந்தோஷம்னு சொல்கிறாங்க. அவர் கூட நடித்தது பெரிய விஷயம்னு சொல்லி இப்போ ரீசெண்டாக மீடியாவில் கேப்டன் விஜயகாந்தை பற்றி அற்புதமாக.